அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ பிரமு. இந்த இடத்துல ராகவ் இருந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட அபி என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாடா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு பேசுறாங்க. டி ராகவ், அப்ப நீ பண்ணதை மட்டும் சரியா சொல்லுன்றாங்க. அபியோடைய மனசை எந்த அளவுக்கு காயப்படுத்திருக்க, எந்த பொண்ணாலடா அதை தாங்கிக்க முடியும்ன்றாங்க. இங்க பாரு, அபி வந்து உன் குடும்பத்துக்காக எவ்வளவோ விஷயங்களை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்குது. ஆனா நீ அதெல்லாம் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்க்கணும்டா. யோசிச்சு பார்க்காத அந்த பொண்ணுடைய மனசை காயப்படுத்திட்டு ஆமா நான் இப்ப தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருன்னு சொன்னா எப்படி சொல்லுடான்றாங்க. டேய், உன் மேலேயும் வந்து நிறையவே தப்பு இருக்குடா, நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. ச்சே, அவசரப்பட்டு நான் அபி திட்டிட்டேனடா, அவசரப்பட்டு நான் இப்படி பண்ணிருக்க கூடாது இல்லைன்றாங்க. அதெல்லாம் அவசரப்பட்டு திட்டுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்டான்றாங்க. அபி எந்த அளவுக்கு நல்லவன்ட்டு உன் குடும்பத்துக்காக உன் அக்காவுக்காக எவ்வளவு பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு பிரச்சனைனோடனே உன் அக்காவை வந்து அவங்க தான் கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க அப்படின்னாலும் யோசிக்கிற பாத்தியா, இதெல்லாம் ரொம்பவே ஓவரடா அப்படின்றாங்க. கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும்டா, அதெல்லாம் இருந்து அதுக்கப்புறம் யோசிச்சு பேசணும். இப்படியெல்லாம் தேவையில்லாத வந்து அபியோட மனசை நீயே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டடா அப்படின்ட்டு சொல்லி அவங்களுடைய ஃப்ரெண்டு சொல்றாங்க. இப்போ என்னடா பண்றதுன்றாங்க. நீ தான் இனி அபிகிட்ட பேசணும், அபிக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்ய, இனி அபிக்காக நீ எல்லா விஷயத்துலயும் விட்டு கொடுக்கணும்டா அப்படின்றாங்க. இனி ராகவ் என்ன பண்ண போறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.